வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
சொடக்கு எடுப்பது சரியா தவறா? இதனால் உடலில் உண்டாகும் மாற்றங்கள் என்ன? ஒவ்வொரு முறையும் சொடக்கு எடுத்தால் ஏன் சத்தம் வருகிறது என உங்களுக்கு தெரியுமா? சொடக்கு எடுப்பது சிலர் தவறு என கூறுவார்கள். அது ஏன்? இது நிஜமாகவே உடல் நலத்திற்கு அபாயமானதா? இதனால் மூட்டு பிரச்சனைகள் ஏற்படுமா? சொடக்கு எடுப்பது பற்றி அறிவியல் என்ன கூறுகிறது என்று இனி காணலாம் வாங்க. மூட்டுரைப்பாய திரவம். மூட்டுரைப்பாய திரவம் இடத்தில் இருக்கும் குழியில் கேஸ் நிறைவதால் தான் சொடக்கு எடுக்கும் போது சப்தம் வருகிறது. இந்த மூட்டுரைப்பை திரவம் தான் மூட்டுகள் உராய்வு இல்லாமல் இயங்க உதவுகிறது. ஆராய்ச்சியாளர்கள். ஒரு ஆராய்ச்சி குழு MRI மூலமாக ஒரு நபர் விரல்களை இழுக்கும் போதும் சொடக்கு எடுக்கும் போதும் என்னென்ன நடக்கிறது என ரெக்கார்ட் செய்ய ஆரம்பித்தனர். ஆய்வு. புல் my finger என்ற பெயரில் கேர்க் எனும் முதன்மை ஆய்வாளர் இந்த ஆய்வை தொடர்ந்தார்.
tamiltv.com.
விரல்கள் இழுக்கும் போது மூட்டுரைப்பாய திரவம் பகுதியில் இருக்கும் குழி போன்ற இடத்தில் இருக்கும் வெற்றிடத்தில் ஏற்படும் தாக்கம்தான் நாம் சொடக்கு எடுக்கும் போது கேட்கும் சப்தம். மூட நம்பிக்கை. பொத்தாம் பொதுவாக சொடக்கு எடுப்பது தவறு, இது உடல் நலத்திற்கு அபாயம் விளைவிக்கும் என கூறுவதை நாமே கேட்டிருப்போம். வட அமெரிக்க ஆய்வு. வட அமெரிக்காவில் ரேடியாலஜி துறை சேர்ந்தவர்கள் அல்ட்ராசவுண்ட் மூலம் 40 பேரை வைத்து நடத்திய ஆய்வில் யாருக்கும் சொடக்கு எடுப்பதால் கைகளுக்கு பக்க விளைவுகள் அல்லது தீய தாக்கம் உண்டாவது இல்லை என்று கண்டறியப்பட்டுள்ளது. இலகுவான உணர்வு. ஆய்வில் கலந்து கொண்டவர்கள் என்று மட்டுமில்லாமல் பொதுவாகவே பலரும் சொடக்கு எடுப்பதால் இலகுவாக உணர்கிறோம் என்றுதான் கருத்து தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.